வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கிறது யாருக்குமே பிடிக்காது சொல்லிட்டு நம்ம எத்- இந்த வார்த்தையை நம்ம வந்து அடிக்கடி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்போம், நம்ம காதாலையும் கேட்டிருப்போம். நானும் அப்படி சொல்லியிருந்தேன் இருக்கேன். அது எதுக்குனால எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணாலும் திட்டுவாங்க. என்ன சொன்னால், இப்போ நம்ம சாமி கும்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்படி ச- நம்ம மனசு நம்ம மனசு கஷ்டம் இருக்குது, நம்மளுக்கு கடவுள் தான் கதி, திக்கு இல்லாதவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம கடவுளை நம்பிட்டு நம்ம ஊர்லாம் பூஜைலாம் பண்ணோம். அடடா இவ்வளோ மாதிரி பூஜை பண்ணவங்க யாரும் இல்லை, ஐயோ அப்படியே பூஜைலாம் பண்ணியே இருக்கிறா, ஐயோ யாருன்னு நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஏன் அது இப்போ பூஜை பண்ணி நம்ம எதனா நல்லா வந்துட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணாதடி, நான்லாம் பண்ண அதெல்லாம் சரியே வரல சொல்லிட்டு நெகட்டிவாக வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ளே கொட்டிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு நம்ம ஏதோ நான் நினச்சது நம்மளுக்கு கிடைக்காத போது, ஆமாம் நம்ம சாமி கும்பிட்டு என்ன தான் கிடச்சிச்சுன்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஃபீலிங்ஸ் வந்து ஜாஸ்தி வரும். அதை நம்ம நல்லா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாலும் என்ன சொல்லுவாங்க, நல்லா வகை வகை காயெல்லாம் போட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்றா, இது ப இது பண்ணக்கூடாதா அது பண்ணக்கூடாதான்னு கேட்பாங்க. அதையே நம்ம ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம்னா, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடாம என்ன சம்பாரிச்சு என்ன சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறா, அவ்வளோ கஞ்சத்தனம் தேவையாக்கா, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து நான் வந்து ஊர் நான் வந்து கிராமத்து சைடு, அதனால அவங்க பேசுகிறதெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணி உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்கள் கூட இருக்கிற என்ன உறவுங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிட்டாவே நம்ம நல்லாயிருப்போம். அவங்க நம்ம நக்குள்ளே நெகட்டிவ் தாட்ஸ் தான் கொண்டு இருப்பாங்க. அவங்க நம்ம நல்லா இருக்கவே கூடாது. அவங்க நம்ம எதானா கெட் நம்ம வந்து கஷ்டப்பட்டுனே இருக்கணும், அவங்க அட்வைஸ் பண்ணினே இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எத்தனை பேர் அந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது யாராக இருந்தாலும் சண்டை போட தேவையில்ல, தள்ளி நின்றுக்கலாம். நம்ம என்னமோ நம்ம வேலை என்னமோ. கடவுளை நம்ம வந்து முழுசாக அவங்கக்கிட்ட நம்ம வந்து முழுசாக நம்பணும். நம்பாமல் ஆ இது பண்ண இது கிடைக்குமா, அதுக்கு பண்ண இது கிடைக்குமான்னு கேட்காம, நான் உன்னை தான்ப்பா நம்பிட்டேன், நீ எனக்கு செஞ்சு கொடுப்ப எனக்கு தெரியும், நீ என் துணை, நீ எனக்கு எப்போவுமே துணையாக இரு சொன்னால் அவர் கண்டிப்பாக இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்கள் கூட இருக்கிற உறவுங்க யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.